Uyirnaadi Vivasayam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. புத்தம் புதிய தகவலுக்கு.
விவசாய சொந்தங்களுக்கு வணக்கம். நான் தஞ்சாவூர் மாவட்டம் செந்தலை கிராமத்திலேருந்து ராதாரவி பேசுகிறேன். நான் கடந்த சில வருடங்களாக உயிர்நாடி விவசாய குழுவில் பயணிக்கிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா செயற்கை விவசாயம் தான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். குழுவில் வந்து விவசாய நண்பர்களோட ஒத்துழைப்பு வழிகாட்டுதல் மூலமாக நான் இயற்கை விவசாயத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாறினேன். 2021இல் பார்த்திங்கன்னா ஆத்தூர் கிச்சலி சிம்பா சாகுபடி செஞ்சேன். 2022இல் கருப்பு கவுனி, 2023இல் வாசனை ஜீர சம்பா, இப்போ 2024-25இல் தங்க சம்பா பயிரிட்டிருக்கேன். பார்த்திங்கன்னா பூச்சி வந்து இயற்கை முறையில் எனக்கு விழவே இல்லை. முற்றிலும் நான் இயற்கை முறையிலே செஞ்சுக்கிட்டு வரேன். இதை வந்து நான் பார்த்திங்கன்னா கையாலே அறுவடை செஞ்சு விதையாகவே தமிழ்நாடு முழுவதும் பார்சல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு வந்து இக்குழு வந்து எனக்கு ரொம்ப உதவியாகவும் இருந்தது, ஒரு நல்ல வழிகாட்டுதலாக இருந்தது. இதை வந்து பார்த்திங்கன்னா நான் விதை நல்லாவே நல்ல முளைப்பு திறனோட விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். சந்தை வாய்ப்பும் எனக்கு இக்குழு மூலமாக எனக்கு நல்லா கிடைச்சிருக்கு. மிக்க நன்றி.
உயிர்நாடி விவசாயம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. புத்தம் புதிய தகவலுக்கு.